Pakistan India surgical strike மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து போரா மாறணும், பாகிஸ்தானை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடணும், அந்த மாதிரி ஒரு பதட்ட சூழலில் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பார்க்க முடியுது என்னால். போர் இப்போதைக்கு வேணுமா? நம்ம
ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் சிட்டிசன், விலைவாசி அப்படிங்கிறதுனால பாதிக்கப்படக்கூடியவனா ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியனா நான் வந்து பேசுகிறேன். போர் போர் போர்னு யாரெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்களோ, இது ஒரு மாஸ் மென்டாலிட்டி. என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, போரோட வீரியம் வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு தான் புரியுது. நான் ஜஸ்ட் because நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்துருக்கீங்க இல்லை கேரளாவில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது உங்களை பாதிக்காது அப்படின்னு நினைக்கிறது மிக மிக ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன்.
வாரை வந்து குளோரிஃபை பண்ணி பண்ணி இப்போ காலையில் ஒரு நியூஸ் வருது, 8000 ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து இந்தியா வந்து பேன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த சமயத்தை யூஸ் பண்ணி நமக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களையெல்லாம் அப்படியே முடிச்சிடுறதா பிளான்?
அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு வந்து அவங்களும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அடக்கி வாசிக்காமல் அவுத்து விட்டு வாசிச்சிருக்காங்க. என்ஆர்ஐஸ்ன்னு சொல்லப்படுறவங்க இந்திய அந்த ஆரிஜின்ஸ்லேருந்து போயிட்டு வெளிநாட்டுல இருந்து குடியுரிமை வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க கண்ட மேனிக்கு அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படிங்கிறதுனால அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்குது, அதற்கான குரல் அவங்க கொடுக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லை மீறி போய் நிறைய போஸ்ட்டை வந்து போட்டுட்டாங்க.
பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்குமான பிரச்சனை வந்து இது வந்து பெரிய வாரா மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்? என்னென்ன மாதிரி இப்போ இருக்க நம்ம சூழல் வந்து அப்போ எப்படி டிராஸ்டிக்கலாக சேஞ்ச் ஆகும்?
பொருளாதார சூழ்நிலை வந்து நிறைய மாறும். விலைவாசிகள் வந்து கண்டிப்பாக ஏறும். நீங்கள் கூட பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி, விலைவாசிகள் ஏறாது, எரிபொருள் விலை ஏறாதுன்னு சொன்னாதான் டக்குன்னு வந்து ஒரு வாரத்தில் ஏற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாகும். அண்ட் நம்ம தமிழ்நாடு போன்ற சம்பந்தமே இல்லாமல் ஜாகிரபிக்கலி இதுக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலியமா அரசியல் தேவையில்லாமல் வந்து பேசப்படும்.
இங்கே நடக்கிற இந்த பிரச்சனைக்கு இது ரொம்ப சென்சிட்டிவாக ஒரு சீரியஸான மேட்ரு போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்னன்னா ஐபிஎல்ல பேன் பண்ணிட்டாங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி இங்கிட்ட ஒரு கூட்டம் கிளம்பிட்டு இருக்கு, ஆர்சிபியை ட்ரோல் பண்ணிருக்கானுங்க. எப்படி இதை பார்க்கறது?
நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த சூழ்நிலையை வச்சு தான் இவன் தேச துரோகின்னு நான் கண்டுபிடிச்சேன், இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான்னு. ஆனால் இந்த சூழ்நிலையை வச்சு தான் யார் பக்கா அக்மார்க் சங்கி.
இந்த யூடியூபர் மட்டும் இல்லை, tamilpokkisam இருக்கட்டும், மாயம் ஸ்டுடியோஸ்னு இருக்கு, அப்புறம் madan gowri, A2D, இந்த மாதிரியான சேனல்கள் வந்து.
ம் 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 ஆனால் இதில் இந்த A2D என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நான் பாகிஸ்தான் அப்படிங்கிற கீவேர்டு யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டே தீர்றேன், லைக்ஸ் அள்ளுறேன், வியூ அள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு I support Pakistan அப்படின்னு தமிழில் வச்சு ஒரு வீடியோ போடுறேன்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு வருண் ப்ரோ தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
பாகிஸ்தான் இந்தியா இந்த போர் இது வந்து இப்போதைக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து போராக மாறணும், பாகிஸ்தானை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடணும், அந்த மாதிரி ஒரு பதட்ட சூழலில் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பார்க்க முடியுது என்னால்.
இந்த போர் இப்போதைக்கு வேணுமா நமக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறையா அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், டிஃபென்ஸ் அனலிஸ்ட், அதுக்கப்புறம் இந்த போரை வந்து சப்போர்ட் பண்ணுற கட்சியை சேர்ந்தவங்க, எதிர்க்கிற கட்சியை சேர்ந்தவங்க, மறைமுகமாக எதிர்க்கிற மாதிரி ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கள்ள கூட்டணியினால சப்போர்ட் பண்ணி சுற்றுற கட்சியை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சார்பாகவும் நம்ம வந்து பேசலை. நம்ம ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் சிட்டிசன், ஒரு அண்ணனா இல்லை அப்பா அம்மாவுக்கு ஒரு பையனா, ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கவனா, விலைவாசி அப்படிங்கிறதுனால பாதிக்கப்படக்கூடியவனா, ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியனா நான் வந்து பேசுகிறேன். ஸோ இந்த போர் வந்து போர் போர் போர்ன்னு யாரெல்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்களோ, இது ஒரு மாஸ் மென்டாலிட்டி என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, போரோட வீரியம் வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு தான் புரியுது. உங்களை புரிஞ்சுக்கிட்டோம். உடனே கீழே வந்து தேச துரோகி வருண் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் அடிக்காதீங்க. நம்மளும் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கோம், நம்மளும் அதில் போரை பற்றி பேசுகிறோம், அதில் சில கேள்விகளை வைக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சில கேள்வியை வைக்கும் போது என்னோட மனசுலேருந்து ஒரு பிரதிபலிக்கக்கூடிய என்னோட எண்ணங்கள் தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். இப்போது ஒரு போர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பஹல்காமில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நம்ம திருப்பியும் பண்ணிட்டு இருக்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அதை யாருமே குறை சொல்லலை. அப்படி யாராவது குறை சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் தேச துரோகி அப்படின்னு நீங்கள் முத்திரை குத்திக்கோங்க, அவனை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள், வழக்கு தொடுக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணலாம். பாகிஸ்தானுக்கு யாராவது வந்து சப்போர்ட் பண்ணி பேசினானா அவனை நீங்கள் அப்படி பார்க்கறதுல கூட வந்து ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் எனக்கு போர் அப்படிங்கிற விஷயத்தை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களோட மனநிலை தான் வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பஞ்சாபில் இருந்தீங்கன்னா, இல்லை ராஜஸ்தானில் இருந்தீங்கன்னா, இல்லை நார்த்தில் இருக்கக்கூடிய, இல்லை காஷ்மீர்லேயே இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு போர் வந்து பாதிக்கப்பட போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும். நான் ஜஸ்ட் because நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்துருக்கீங்க இல்லை கேரளாவில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக அங்கே நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது உங்களை பாதிக்காது அப்படின்னு நினைக்கிறது மிக மிக ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். இந்த மாக் ட்ரில்னு ஒன்று வந்து நடத்துனாங்க வட மாநிலங்களில்.
ம்.
இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடத்துறது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போ பல இடங்களை வந்து பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க, கரண்ட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க, இன்டர்நெட்டை வந்து இப்போயும் ஜாம் ஆயிருக்கு, நிறைய இடங்கள்ல ஜாம் பண்ணிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூங்க முடியாமல் ஃபைட்டர் ஜெட்லாம் மேலேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்மளோட தேசத்தின் பாதுகாப்புக்காக பண்ணாலும் ஒரு இயல்பு நிலை வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் இருக்கா? அதை நீங்கள் அங்கே பார்க்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ வியர்டாக இருக்குது. ஒரு சாதனம் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம்.
ம்.
சிஎம் வந்து வராருங்க, தரமணி சிக்னல் நின்றுக்கிட்டு இருக்கேன், இதோ இங்கே எஃப்டி பாலிடிக்ஸ்க்கே ஒரு நாளைக்கு ஒரு ஷூட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு டைம் சொன்னேன்.
ம்.
சிஎம் வராருன்னு டக்குன்னு நம்ம ஒரு பிளான் போட்டு வரோம். எதிர்பாராத விதமாக அந்த மொட்டை வெயிலில் 25 நிமிஷம் நிற்க வச்சுட்டாங்க போன வாரம். நான் சொல்கிறது அந்த ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அது பல ஆம்புலன்ஸை பாதிச்சிருக்கும். ஆனால் அது வந்து என்னை வந்து தனிப்பட்ட முறையில் என்னை பாதிக்குது. அது என்னடா இது, நம்ம ஒரு பிளான் போட்டோம், நம்மளோட வாழ்க்கையில் டக்குன்னு வந்து வேற ஏதோ ஒரு குறுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்படி ஒரு சாதாரண விஷயமே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஒரு சிந்தனையை ஏற்படுத்துகிறப்போ வந்து போர் மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களோட இயல்பு வாழ்க்கையை வந்து முற்றிலுமாக வந்து பாதிக்கும். எல்லாருமே வந்து அன்றைக்கி கூட நான் ஒரு மெசேஜ் பார்த்தேன், ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஃபார்வர்ட் மெசேஜாக இருந்துச்சு. எல்லாருமே மேகி பேக்கெட்டை வாங்கி வச்சுக்கோங்க, போர் வருது தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு கொரோனா லாக்டவுனுக்கும் போருக்கும் வந்து ஒரு என்ன வித்தியாசத்தை மனசில் பார்க்குறாங்க அப்படின்னே புரியல. கண்டிப்பாக கொரோனா லாக்டவுனும் நம்மளோட வாழ்க்கையை வந்து வாழ்வாதாரத்தை மனநிலையும் பாதிச்சது. இது வந்து டபுள் மடங்கு அதை வந்து செய்யும்.
கொரோனால நம்மளுக்கு வந்து வருமானம் இல்லாமல் போகும். ஆனால் நம்மளுக்கு வாங்குறதுக்கான பொருள் அதே ரேட்டில் இருந்திருக்கலாம் நிறைய விஷயங்கள்.
ம். ம்.
ஆனால் போர் அப்படிங்கிறது அப்படி இல்லை. உங்களோட வருமானத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரூபாயோட மதிப்பு வந்து மாறும். நம்ம எல்லாருமே அத்தியாவசியமாக பயன்படுத்திட்டு இருக்க எரிபொருள் அதோட விலை கண்டிப்பாக வந்து ஏறும் அப்படிங்கிறது இங்கேன்னு இல்லை, எங்கே போர் நடந்தாலும் உங்களுக்கு வந்து தெரியும்.
ம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகளாக ஆயிலை வந்து மற்ற கண்ட்ரீஸ்க்கு சப்ளை பண்ணிருக்க ஒரு கண்ட்ரியே வந்து பார்த்திங்கன்னா போர் நடத்துகிறப்போ பாதிப்புகளுக்கு ஏற்படுது. நம்ம வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எரிபொருள் மட்டும் இல்லாமல் டக்குன்னு இப்போ மின்சாரம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பிளான்ட் மேலே ஒரு குண்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இல்லை இந்த ட்ரில்காகவே ஆஃப் பண்ணுறாங்க, ஒரு சில மணி நேரம் ஆஃப் பண்ணுறாங்க அப்படின்னா அதன் மூலிமா எவ்வளோ பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படும். ஒரு சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது போருன்னு வர்றப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு வந்து மாறினா தான் வந்து புரியும். இன்றைக்கி ராஜஸ்தான் மக்களுக்கு வந்து அதோட பாதிப்பு கண்டிப்பாக அதிகமாக புரியும்னு நினைக்கிறேன். பஞ்சாப் கிட்ட இருக்க மக்களுக்கு இன்னும் புரியும்.
ம்.
நம்மளுக்கு புரியறதுக்கு கம்மியாக இருக்கிறதுக்கு மெயின் காரணமே நம்ம ஜாகிரபிக்கலாக தூரம் இருக்கிறது தான். ஆனால் நம்ம அதற்காக போர்லேருந்து சேஃபாக இருக்கணும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இன்டெரக்டாக நம்மளை பாதிக்கக்கூடிய இந்த எரிபொருள் விலைவாசி உயர்வு, இயல்பு நிலை வாழ்க்கை வந்து பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 2 நியூக்ளியர் பிளான்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
பிளான்ட் ஆமா.
கூடங்குளத்தில் ஒன்று இருக்குது, கல்பாக்கம் ஒன்று இருக்குது. இந்த மாக் ட்ரில்லப்போ எங்கெங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு ஒத்திகை நடத்துகிறாங்கன்றது நீங்களே பார்த்துப்பீங்க.
ம். ம்.
ஹார்பர், அதுக்கப்புறம் கல்பாக்கம்.
கல்பாக்கம்.
ஸோ எப்போவுமே எதிரி வந்து நம்மளை எங்கே அடித்தா அதிகமாக வந்து நம்மளுக்கான பாதிப்பு இருக்குமோ அந்த இடத்துல நம்ம பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தணும்.
ம்.
ஸோ இதன் மூலிமா என்ன தெரியுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் because நீங்கள் சவுத்த எண்டில் வந்து உங்களோட லேண்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக போரால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்கன்னு நினைக்காதீங்க. நேராகவும் மறைமுகமாகவும் நம்மளுக்கு பாதிப்பு இருக்கும்.
ம்.
இன்னைக்கு செய்தி சேனலில் திறந்து பார்க்க முடியல. ஒரு இந்த போரை தவிர்த்து ஒரு செய்தி என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு பார்த்தா இல்லை, முழுக்க முழுக்க இந்த போர் தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிறுத்தப்படுது. இதை வந்து மக்கள் விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த செய்தி சேனல்கள் கொடுக்குது. ஆனால் மக்கள் ஏன் இதை விரும்புகிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு அதோட வீரியம் தெரியல.
ம்.
இதற்கும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இதற்கும் பாகிஸ்தானோட கேவலமான கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதலை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
நம்ம வந்து ஒரு பெரிய அப்பர் ஹேண்டாக இருக்கிற ஒரு கண்ட்ரி. இப்போ பாகிஸ்தான் கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு தான் பல துறைகள்லையும்.
ம்.
குறிப்பாக வந்து இராணுவ பலத்தில் வந்து நம்ம வந்து சிறந்து விளங்குறோம் அவங்களோட, அதில் எந்த அளவுக்கும் வந்து டவுட்டே இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து பாகிஸ்தானோட பொருளாதாரம் ரொம்ப கேவலமாக இருக்குது, அவங்க இன்னும் கீழே தான் போக போகிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திரத்தனம் இல்லாமல் இல்லை, ஒரு ஸ்டேபிளான ஒரு வழியில தான் வந்து போயிட்டு இருக்கு நம்மளோட நாட்டோட எக்கானமி அப்படிங்கிறது. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பிரச்சனையில தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இதை கண்டிப்பாக பாதிப்பு உள்ளாக்கும் அப்படிங்கிறத இந்த போரை விரும்புகிறவங்க, அதை ஆதரித்து போஸ்ட் போடுறவங்க எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மாஸ் மென்டாலிட்டிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைங்கிற பட்சத்தில் நம்ம அரசாங்கமும் இராணுவமும் போர் எடுத்து வந்து நடத்த போது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க, நம்ம தற்காத்துக்க போகிறோம். ஆனால் இங்கே உட்காந்துட்டு போர் போர் போர்னு கத்துறதுனால நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தை வந்து என்கரேஜ் பண்ணுறீங்க, இல்லை நிர்பந்திக்கிறீங்க, இல்லை போரை நியாயப்படுத்துறீங்க. இப்போது இன்னைக்கு சோஷியல் மீடியானால வந்து உலகமே கனெக்டடாக இருக்குது.
ஒரு ஒரு இந்தியரோட போஸ்ட்டையும் வந்து ஒரு சராசரி இந்தியனோட போஸ்ட் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மற்ற நாடுகள்ல இருந்து பார்க்குறவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க, இவங்க ஒரு போர் விரும்பிகள் போல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச நாடோ நம்மளுக்கு ஏதாவது பிடிச்ச ஊரோ தாக்குதலுக்கு ஏற்படுத்தும் போது நம்ம அவங்களுக்கு குரல் கொடுக்குறப்போ வந்து அந்த குரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது பெருசாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம போரை வந்து விரும்புகிறோம், அதை வந்து எல்லாருமே என்கரேஜ் பண்ணுறோம். கூடிய சீக்கிரம் இந்த போர் முடியறதுக்கு முன்னாடியே வந்து பாலிவுட்ல வந்து இதை வச்சு ஒரு படம் எடுத்து விட்டாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
அதற்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்காக வந்து நம்ம இருப்போம். அந்த பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறது முக்கியம். எல்லையில் போயிட்டு எங்கள் பசங்கிட்ட சொன்னால் ஒரு 200 பேர் சண்டை போட போயிடுவாங்க, இது மாதிரிலாம் ஏற்றி விடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
நம்ம இந்திய கொடியை பயன்படுத்தி இந்திய ஆர்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபயர் விட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஒரு அவசியமான விஷயம் தான் இந்த நேரத்தில். ஏன்னா நம்மளுக்காக தான் அவங்க போரிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம இந்தியாவுக்காக நம்ம பேசுறதுங்கிறது வேற. தொடர்ந்து இந்த போரை வந்து ரொம்ப பிரபலமாக்கி ரொம்ப வந்து குளோரிஃபை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ம். குளோரிஃபை ஆகும். இப்போ ப்ரோ இந்த வாரம் வந்து குளோரிஃபை பண்ணி பண்ணி இப்போ காலையில் ஒரு நியூஸ் வருது, 8000 ட்விட்டர் அக்கௌண்ட்டை வந்து இந்தியா வந்து பேன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதில் வேர்ல்டு உலக செய்திகள் சார்ந்து ஒரு பேஜ் இருக்குது, அதையும் பேன் பண்ணியிருக்காங்க.
ம் ம் வேர்ல்டு அப்டேட்ஸோ ஏதோ ஒன்று ஒரு பேஜ்.
ஆமாம், ஏதோ ஒன்று அதையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் தி ஒயர்னு ஒரு சேனல் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அவரோட சேனலையும் ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த சமயத்தை யூஸ் பண்ணி நமக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களையெல்லாம் அப்படியே முடிச்சிடுறதா பிளானா?
அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு வந்து அவங்களும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அடக்கி வாசிக்காமல் அவுத்து விட்டு வாசிச்சிருக்காங்க. ஒயர் வந்து எப்படிப்பட்ட ஒரு கொள்கை கொண்ட ஒரு சேனல்னு தெரியும்.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் லீனியண்ட்டாக இருக்கக்கூடியவங்க.
ம்.
அவங்க நம்ம ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக எப்பவுமே வந்து கருத்தெல்லாம் வந்து போட்டுட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு பத்திரிகைனா அப்படி தான் இருக்கணும்.
ம்.
எல்லாமே இந்த மோடி மீடியா மாதிரி ஒரே பக்கம் போய் உட்காந்துக்கணும்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த நேரத்தில் உங்களோட சேவை மக்களுக்கு தேவைங்கிறனால நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சில பதிவுகள்லாம் வந்து போடாமல் இருந்துக்கலாம். ஏன்னா காத்துக்கிட்டு இருக்காங்க உங்களோட முடக்கிறதுக்காக.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஒயரை பற்றி கேட்டதுனால நான் தனியாக சொன்னேன். ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டு மீடியாக்கள் நிறையா செய்திகள் போடுறது மூலியமா இந்திய மக்களிடையே வந்து சில குழப்பங்கள் ஏற்படும். சில செய்திகள் இப்போது நம்மளுக்கு எப்போவுமே எல்லா செய்திகளும் நம்மளை வந்து ரீச் பண்ணுது அப்படிங்கிறத வந்து வச்சுக்காதீங்க அகிலன்.
ம்.
இந்த போர் சூழல் மட்டும் இல்லாமல் எல்லா நேரங்கள்லையுமே நம்மளுக்கு வரக்கூடிய செய்திகள், செய்தி சேனலில் போடுறதுக்கு அலோவ் பண்ணப்படுற செய்திகள் எல்லாமே ஃபில்டர்ட் தான். ஏன்னா இப்போ மட்டும் இது நடக்கிற மாதிரி பண்ணாதீங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அரசாங்கமே பண்ணும். இல்லை சைனாலாம் ஒரு படி மேலே போய் வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கே நீங்கள் போய் வாழ்ந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அங்கே இருக்கிற மக்கள் கூட பேசி பார்த்தா அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ ஃபில்டருங்கிறது எல்லா கண்ட்ரிலுமே இருக்கும். ஆனால் அந்த போர் சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செய்திகள்லாம் சிலது மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக, இல்லை நம்ம வந்து ஏதோ வந்து தோத்துட்டு இருக்கா மாதிரியும் நம்ம வந்து அடி வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் மக்கள்கிட்ட ஏன் போய் சேரணும், அதனால என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பேஜஸ் எல்லாம் வந்து முடக்கியிருக்காங்க.
ம்.
இதில் இன்னொரு ஒரு குறிப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஆர்ஐஸ்ன்னு சொல்லப்படுறவங்க, இல்லை இந்திய அந்த ஆரிஜின்ஸ்லேருந்து போயிட்டு வெளிநாட்டிலேருந்து குடியுரிமை வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்க கண்ட மேனிக்கு அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படிங்கிறதுனால அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்குது, அதற்கான குரல் அவங்க கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லை மீறி போய் நிறைய போஸ்ட்டை வந்து போட்டுட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரு அரசாங்கமாக பார்த்தீங்கன்னா வந்து அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதை வந்து செய்யும் தான். அது போர் சூழலில் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரொபகேண்டா வந்து உள்ளே வருது, இல்லை பல விதமான செய்திகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னா அதை நிறுத்த தான் வந்து செய்வாங்க.
ம். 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 ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 2ல வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க, டிவியை இது பண்ணியிருப்பாங்க, ரேடியோ வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு போர் சூழல் இருக்குது. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சேனல்ஸ் வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க, பல பேஜஸை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்காங்க.
ம்.
நீங்கள் இந்த போருக்கு எதிராக பேசுகிறீங்க, புரியுது கண்டிப்பாக. ஏன்னா தைரியமாக முன் வந்து இந்த நேரத்தில் வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இதெல்லாம் நடக்காம கண்டுக்கவே கண்டுக்காமல் உலக வாழ்க்கை நீங்கள் போய் பார்த்துட்டு மட்டும் இல்லாமல் ஒரு சரத்தை எடுத்து நீங்கள் உங்களையே ரிஸ்கில் போட்டு அதை பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும்.
ம்.
எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம நாட்டுக்கு எதிரான ஒரு கொள்கை, ஒரு கருத்தாக அது இருந்துடக்கூடாது, இந்தியன் ஆர்மியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருந்தக்கூடாதுன்றதை வந்து தயவு செய்து உங்களோட மண்டையில் ஏற்றிக்கோங்க.
ம். ம்.
இந்த ஆளும் அரசாங்கம் இந்த போரையோ இல்லை இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கையோ எப்படி கையாளுது, அதில் சில மாற்றங்கள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து சரியான வார்த்தைகள் மூலமாக பதிவிடுறது ஓகே.
ம்.
ஆனால் எல்லை மீறி போனீங்க அப்படின்னா ஒரு தின் ரெட் லைன் இருக்குது, அதை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்களை முடக்கிறதுக்கு வந்து காத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதற்கான வழியை வந்து நீங்களே கொடுத்துடாதீங்க. ஏன்னா ஒரு குரல் மட்டுமே ஒழிச்சிட்டு இருக்கக்கூடாது, எதிர்குரலும் எப்பவுமே இருக்கணும் இல்லையா?
ம்.
அதான் ஜனநாயகம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்தி டிஸ்கஷனை மக்களுக்குள்ள வச்சுக்கும்.
ம்.
கரெக்டான நியூஸ் வந்து எதுன்னு தேடி தேடி படிக்கிறதுக்கு மக்களுக்கும் அது வந்து ரொம்ப உதவும். ஸோ நீங்கள் எல்லாருமே முடக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு எதை காட்டுறாங்களோ அதான் பார்த்துட்டு இருக்கணும், எதை பேசுகிறாங்களோ அதான் கேட்டுட்டு இருக்கணும், எதை எழுதுறாங்களோ அதான் படிச்சுட்டு இருக்கணும்.
ம்.
அந்த ஒரு நிலைக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு யாரும் போயிட்டு முடக்கப்பட்டுறாதீங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
இப்போ நமக்கு வந்து இப்போ பாகிஸ்தான் வந்து நமக்கு எதிரி நாடு தான். இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்க வந்து நம்ம தப்பு சொல்லல. இது நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கான அனைத்து விதமான ஏன்னா நம்ம இத போர் வேணான்னு சொல்றது, இப்படிதான் மேனிபுலேட் பண்ணி அவங்க நமக்கே இழுக்குறாங்க.
யார் தப்பு சொன்னா நம்ம வந்து இதை பாராட்டுறோம். உள்ள இழுக்கிறாங்க.
இவங்க வந்து பாகிஸ்தான் கைக்கூலி, தேச துரோகி அப்படிலாம் சொல்றாங்க.
இப்போ மட்டும் இல்லைங்க, கார்கில் டைம்ல இருந்தே பாகிஸ்தான் அப்படிதான். அவங்க சொன்னது ஒன்று செய்யறது ஒன்று செய்வாங்க.
ம். ம்.
அது நம்ம காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்தே வந்து பாகிஸ்தான் இப்படி தான், பிஜேபியாக இருந்தாலும் பாகிஸ்தான் இப்படி தான். பாகிஸ்தான் இந்தியாவுக்கோட நிம்மதியை கெடுக்கணும், அமைதியை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இராணுவ அரசாங்கம் ஆண்டுகிட்டு இருக்க ஒரு நாடு தான், சரிங்களா?
ம். ம். ம்.
இப்போ இம்ரான் கான் வெளில இருந்திருந்தாருன்னா அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டிருப்பாருன்னு சொல்ல, ஆனால் இந்த அளவுக்கு வந்து வர விட்டுருக்க மாட்டார், சரியா?
ஆமா. அவர் புல்வாமா டைம்லயே வேண்டான்ற மாரி சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்.
ம்.
நீங்கள் பாகிஸ்தானில் வந்து யாருமே அவங்களோட ஃபுல் டேர்மை முடிச்சதே இல்லையே. ஏன்னா அவன் தான் நம்ம ஜனநாயகத்தை மதிக்கிற மாதிரி அவங்க அந்த செட்டப்பை மதிக்கவே இல்லை. அவங்களோட கண்ட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ராணுவ ஜெனரல்களால் தான் வந்து ஆளப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
அதுவும் குறிப்பிட்ட ஒரு பகுதியிலேருந்து வரக்கூடியவங்க தான் ராணுவ ஜெனரலாக வராங்க. அதற்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்ஷியாலிட்டி, இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன்றது சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உள்நாட்டு குழப்பத்தில் அவங்களோட நாட்டில், ஏன்னா இராணுவத்திலே நிறைய பேர் இம்ரான் கானுக்கு இப்போ ஆதரவாக இருக்காங்க.
ம்.
இம்ரான் கான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண லீடர் இல்லை, அந்த தேசத்தோட ஸ்போர்ட்ஸ் ஹீரோவாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இவன்லாம் ஜெயிக்கவே மாட்டான்னு சொன்னவர் ஜெயிச்சவரை தூக்கி நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க.
ம்.
ஸோ உங்களோட நாடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்தே பல குழப்பங்களோடு இருக்குது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து தங்களை வந்து பெருமையாக காட்டிக்கணும், தங்க ஏதோ வந்து நாட்டுக்காக ஏதோ செய்யணுன்ற காட்டிக்கிறதுக்காக ராணுவ ஜெனரல்கள் எப்பவுமே அரசியல்வாதிக்கு மாதிரி யோசிக்க மாட்டாங்க. முட்டாள்தனமாக ராணுவ ஜெனரல் மாதிரி தான் யோசிப்பாங்க.
ம்.
அப்படி அவங்க இந்தியாவை சீண்ட போய் தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து வருது. இன்றைக்கி நம்மளுக்கும் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்யறது மூலியமாக வந்து இதன் மூலியமாக வந்து பெரிய பெருமையோ இல்லை இதுதான் நம்மளோட நாட்டின் அடையாளமோ இல்லை, இதுவும் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா உலக அரங்கில் வந்து இந்தியாவை ஏதாவது குறை சொல்லலாம்னு பார்த்துட்டு இருக்கோங்க எல்லாருமே, பாருங்க நீங்களும் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நம்ம மேலே வந்து அவங்களுக்கு ஆதாயத்துக்கு பேசலாம்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ நம்ம நாட்டை தற்காத்துக்கிறதுக்காக இப்படி பண்ணுறோம்.
ம்.
பாகிஸ்தான் எப்போவுமே அவன் மாற்றி மாற்றி பிஹேவ் பண்ணுறது, மாற்றி மாற்றி பேசுறது அப்படின்ட்டு இருக்கிறதுனால அவங்களோட கண்ட்ரியோட டெவலப்மெண்ட்டும் எல்லாம் பாதிக்கப்படுது. எப்போவுமே வந்து ஒரு நிரந்தர எதிரியாக பார்க்கப்படுற இந்தியா அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் நாளைக்கு நட்புறவு பாராட்டவே முடியாத லெவலுக்கு தள்ளிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ ப்ரோ, பாகிஸ்தான் உள்ள வந்து ஒரு உள்நாட்டு யுத்தம் ஒண்ணு தொடங்கியிருக்கு.
ஆமாம்,
அதனால வந்து பாகிஸ்தான் விரைவில் 2ஆ உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி?
அது எந்த அளவுக்குன்னு தெரியல.
ம்.
பாகிஸ்தான் நம்மளுக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டா உடையில, ஆனால் பல துண்டுகளாக வந்து பாகிஸ்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து அந்த நாட்டில் நடக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் ஜியாகிரபிக்கல் அரசியல்.
ம்.
இப்போ இந்தியா பக்கம் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பலூச்சிஸ்தான் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆப்கன்ஸ்க்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு தனி பஞ்சாயத்தே போயிட்டு இருக்கு.
ம்.
இவங்களே உருவாக்கின அந்த தீவிரவாத இயக்கங்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இல்லை இந்த ராணுவ ஜெனரலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் வந்து ஏற்பட்டு இருக்கு. ஸோ ஆளாளுக்கு தடி எடுத்தவங்களாம் தண்டக்காரன் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த ரீஜனை வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு ஏன் பாகிஸ்தான் ராணுவமே உள்ள நுழைய முடியாதபடி நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிலிட்டன் தீவிரவாத குரூப் கிட்டையும் வந்து இருக்கு. இதில் ஒவ்வொரு தீவிரவாத அந்த குழுவும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய போராட்டத்தை ஒவ்வொரு வழியில் நடத்தணும்னு நினைக்கிறான். எல்லாருமே சேர்ந்து ஒரே முடிவாக எடுக்க மாட்டான். அதில் இந்த பல தலைகள் பண்ணுற பாம்பு மாதிரி எல்லாம் ஒரு ஒரு சைடு இழுக்கிறதுனால பாகிஸ்தானில் நீங்கள் இந்தியா கூட இன்னைக்கு பிரச்சனை இல்லைனாலும் பாகிஸ்தானுக்கு பல தலைவலிகள் இருக்குது.
ம்.
அப்படி உள்நாட்டில் அந்த பிரச்சனைலாம் இல்லைனா கூட பொருளாதார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ரொம்ப உலகத்தில் வந்து ரொம்ப ஒரு கேவலமான நிலைமையில இருக்குது. இதற்கு மேலே கடன் கேட்டால் வந்து உலக வங்கியிலேருந்து அவங்களுக்கு தர்றதுக்கான ஒரு முகம் கூட வந்து காட்டுற லெவலில் இல்லை பாகிஸ்தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையேந்தி வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து இரண்டு கண்ட்ரியாக உடையலனா கூட பல துண்டுகளாக தான் ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து செயல்பட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான பிரச்சனை வந்து இது வந்து பெரிய வாரா மாறிடுச்சு அப்படின்னா, நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்? என்னென்ன மாதிரி இப்போ இருக்க நம்ம சூழல் வந்து அப்போ எப்படி டிராஸ்டிக்கலா சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
பொருளாதார சூழ்நிலை வந்து நிறைய மாறும்.
ம்.
விலைவாசிகள் வந்து கண்டிப்பாக ஏறும். நீங்கள் கூட பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி, விலைவாசிகள் ஏறாது, எரிபொருள் விலை ஏறாதுன்னு சொன்னாதான் டக்குன்னு வந்து ஒரு வாரத்தில் ஏற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமா.
இது நீங்கள் செய்தித்தாளில் பழைய செய்தித்தாளெலாம் எடுத்து பாருங்கள், இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கு.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாகும்.
ம்.
அண்ட் நம்ம தமிழ்நாடு போன்ற சம்மந்தமே இல்லாமல் ஜாகிரபிக்கலி இதுக்கு சம்மந்தமே இல்லாத இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலிமா அரசியல் தேவையில்லாமல் வந்து பேசப்படும். இங்கே இருக்கிற சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் மேலே வந்து மதசாயத்தை பூத்தி பாகிஸ்தான் நடக்கிறதுக்கு அவன் தான் காரணம்னு வந்து சொல்லுவாங்க.
ஆ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கூட்டத்துக்குலாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னே தெரியல. நல்ல வேளை ஐபிஎல்ல சஸ்பெண்ட் பண்ணாங்க.
அது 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 பெரிய இப்ப டாபிக்கா போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆ.
இப்போ இங்க நடக்கிற இந்த பிரச்சனைக்கு இது ரொம்ப சென்சிட்டிவா ஒரு சீரியஸான மேட்டர் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் என்னன்னா ஐபிஎல்ல பேன் பண்ணிட்டாங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி இங்கிட்டு ஒரு கூட்டம் கிளம்பிட்டு இருக்கு.
ம்.
ஆர்சிபியை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எப்படி இதை பாக்குறது?
ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம பாலஸ்தீனத்தில் வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஐபிஎல் நடந்தால் என்ன, நடக்கலாம் இல்லைன்னு இருக்கும்.
ம்.
அடுத்த வேளை சாப்பாடு எவனா போட மாட்டானா மேலே இருந்துட்டு இருப்போம். இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களோட வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. சும்மா இன்டர்நெட் வாரியர்ஸ் உட்காந்து போர் போர் போர்னு தட்டிட்டு இருக்கீங்க. இந்தியாவுக்கு உங்களோட நன்றி உணர்வை, உங்களோட பேட்ரியாட்டிசத்தை போரை விரும்புவது மூலியமா மட்டும்தான் காட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்தின் நலன் விரும்பிகளே இல்லை. போர் அப்படிங்கிறது எந்த நாட்டுமே எந்த நாடு கூடயும் வச்சுக்கூடாது. அதனால இங்கே நம்ம இல்லைனா கூட வேற ஏதோ ஒரு மக்கள் வந்து வேற ஏதோ ஒரு குழந்தை, வேற ஏதோ ஒரு அம்மா வந்து பாதிக்கப்பட போறாங்க.
ம்.
ஒரு சாதாரண வாழ்க்கை பாதிக்கப்பட போகுது.
ம்.
அதனால இவங்களுக்கு இயல்பு நிலை என்னன்னே புரியாதனால தான் ஒரு பக்கம் போரையும் ஆதரிச்சுட்டு இன்னொரு பக்கம் ஆர்சிபி வந்து கப்பு இந்த வாட்டி அவங்களுக்கு அன்லக்கி ஐபிஎல் நிறுத்திட்டாங்கன்னு வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும்தான் பல பேர் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது புரியுது.
ம்.
அண்ட் இந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த சூழ்நிலையை வச்சு தான் இவன் தேச துரோகின்னு நான் கண்டுபிடிச்சேன், பத்தியா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான்னு.
ம்.
ஆனால் இந்த சூழ்நிலையை வச்சு தான் யார் பக்கா அக்மார்க் சங்கி அப்படின்றத வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
ஏன்னா இந்திய இராணுவத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் சும்மா இருக்கிறவனை, ஏதோ ஒரு நியூட்ரல் கருத்து சொல்கிறவனை பிடிச்சி கடிச்சு வைக்கிறது, அவனை தேச துரோகின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கேவலமான செயல். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த குதிரைக்குள்ளே எந்தெந்த சங்கிகள் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலைகள் மூலியமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
இந்த போர்ல வந்து நியூஸ் மீடியாஸ் ரொம்ப ஒரு மாதிரியான தப்பா பல இந்த கேம் ஸ்டிமுலேஷன் அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு இவங்க லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்காங்க.
இர்ரெஸ்பான்சிபிள்.
இது நீங்க போடுற நியூஸுக்கும் இந்த மக்களை வந்து மக்கள் எப்படி பார்க்குறான், மக்கள் வந்து அதில் ஆர்வமா இருக்கான், வார் மேல ரொம்ப ஆர்வமா இருக்கான். நீங்க வந்து கேம்ல இருக்க வீடியோலாம் எடுத்து இதை போட்டு நீங்க அவனை ஹைப் பண்றதுனால என்ன நடக்கும்?
ஏற்கனவே கேமில் இல்லை என்னது பப்ஜிக்கு இது ஒரு பேர் சொல்கிறாங்களே, அது ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடி தான் எல்லாருமே அந்த வார் மேலே வந்து ஆர்வமாக இருக்காங்க.
ஆ. ம்.
எவனே ஃப்ரண்ட் லைனில் போய் சண்டை போட்டதில்லை. எவனாவது குண்டு அடி வாங்கி கீழே உழுறதை பார்த்தானாலே வந்து பயந்து ஓடிடுவாங்க.
ம்.
இவங்களுக்கு திருப்பி கேம் வீடியோவே போட்டு இப்படி வெறியேற்றி விட்றீங்களா நியாயமா? இதில் ஏதோ ஒரு பேஜ் வந்து அதை ஷேர் பண்ணுறதுன்றது ஓகே. இப்போ கிராக் போன்ற ஏஐஸ்லாம் அதை கண்டுபிடிச்சி இது வந்து ஏதோ ஒரு கேம்ல இருந்துன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பல நியூஸ் சேனல்ஸ் இதை எடுத்து போடுறாங்க.
ம். நியூஸ் சேனல்ஸ் போடுறான்.
அப்போ எவ்வளோ டெஸ்பரேட்டாக இருக்காங்கன்றது பார்த்தீங்களா? சில யூடியூபர்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம ஏன் வந்து பேரே சொல்லாமே, tamilpokkisham அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக்கிட்டு கரண்ட்டாக இப்போ நீங்கள் கூட இதை நடக்கிறதுனால கரண்ட்டாக ஒரு டாபிக் வந்து பேசுறீங்க, அதனால வந்து எல்லாருமே பார்ப்பாங்க அப்படின்னு தான் பேசுறீங்க.
ம். ஆமா. ம்.
நான் தப்பு சொல்ல. ஆனால் tamilpokkisham மாதிரியான சேனல்கள் நீங்கள் எவ்வளோ உலக விஷயங்களை எடுத்து பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகான ஒரு நடையில வந்து சொல்லக்கூடிய திறன் படைத்தவர்.
ம்.
நீங்கள் இந்த ஒரு வாரமாக உங்களோட வீடியோஸ் எடுத்து நீங்களே பாருங்கள், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உங்களோட தம்ப்நெயிலில் நீங்கள் போடுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் விடுறதுக்கு ஒரு கும்பல் இருக்காங்க. நானும் உங்களோட பல காணொலிகள் மூலியமா பார்த்து பல தகவலை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
உங்களோட பார்வையாளர் நானும் ஒருத்தன் தான்.
ம்.
ஆனால் உங்ககிட்ட கேட்குறேன், உங்க மனசாட்சியோட தான் நீங்கள் தம்ப்நெயிலும் உங்களோட டைட்டில்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா? சாரி, நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்க.
இல்ல, அது மாதிரி அந்த யூடியூபர் மட்டும் இல்ல. tamilpokkisam இருக்கட்டும், மாயம் ஸ்டுடியோஸ்னு இருக்கு.
ம் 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 ம்
அப்புறம் madan gowri, A2D இந்த மாதிரியான சேனல்கள் வந்து
இதில் tamil pokkisham, மாயம் ஸ்டுடியோஸ்லாம் ஒரு வகைனா, மதன் கௌரியும் A2Dயும் வேற ஒரு ரகம்.
ம்.
இந்த A2Dன்றவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியல, இதை பற்றி ஏதோ பேசணும்னு முடிவு பண்ணிட்டாரு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ எனக்கு இதில் பற்றி முழு முதிர்ச்சி இருக்கா, இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா முழு முதிர்ச்சிலாம் இல்லை.
ம்.
அதனால் எனக்கு என்ன தெரியுமோ, நான் எதை கரெக்டாக நம்புறேனோ, எனக்கு எதை ஷுவர்னு நான் நம்புறேனோ அது மட்டும் உங்ககிட்ட பேசுகிறேன்.
ம்.
இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா S-400 technologies பற்றி சொல்லுங்க அப்படின்னா எனக்கு தெரியாது, சரிங்களா? என்னென்ன ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இப்போ யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியாது.
ம்.
இல்லைங்க தெரியல, அது வேறு யாராவது டிஃபென்ஸ் பற்றி பேசுகிறவங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
ம். ம்.
பல மேஜர்கள் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
ஆமா.
ஆனால் இதில் இந்த A2D என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நான் பாகிஸ்தான் அப்படிங்கிற கீவேர்டு யூஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டே தீர்றேன், லைக்ஸ் ஆள்றேன், வியூ ஆள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு I support Pakistan அப்படின்னு தமிழில் வச்சு ஒரு வீடியோ போடுறாரு. உங்களுக்கு புரியுதா? ஒரு சைட் நம்ம சங்கிகளையும் கேள்வி கேட்குறோம், இன்னொரு பக்கம் வந்து நான் முற்போக்குன்னு காமிக்கிறதுக்காக தலைகீழாகத்தான் குதிப்பேன், I support Pakistan Tamil video போட்டு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட மேப்பில் காஷ்மீரில் வார் டைமில் இந்தியாவோட மேப்பில் காஷ்மீரில் எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட சேர்ந்து இருக்கணுமோ அதெல்லாம் பாகிஸ்தான் கூட சேர்ந்து போடுறாரு மேப்பில்.
இந்த வார் டைம்ல சொல்றேன். ஆ. ம்.
அப்புறம் அதை பிளர் பண்ணார்ல, ஏன் பிளர் பண்ணாரு?
அவங்க அவங்க சேனல்ல எதுவும் பண்ணலையா?
இந்த ஃபால் ஆஃப் பாகிஸ்தான் அப்புறம் தமிழில் ஏன் மாத்தினாரு?
ம்.
இல்லைண்ணா, ஐயோ நான் வந்து ஒரு சேனலை பேன் பண்ணணுன்னே சொல்லுங்க, அவன் நல்லவனோ கெட்டவனோ அந்த
இல்ல ப்ரோ. நம்ம பேசினாலே நமக்கு வார்த்தைக்கே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்கல்ல. அதுக்கு கேட்கிறேன்.
<laughs> அப்படி நடந்தால் உங்களோட வயித்தெரிச்சல் வந்து எங்கேருந்து வருதுன்னு எனக்கு புரியுது. என்னடா என்ன நான் பண்ணாத தப்புக்கு இது பண்ணிட்டீங்களே இதெல்லாம் இல்லை தெரியல.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அதான் சொல்கிறேன்ல, இன்னொரு ஒரு பக்கம் சங்கிகள் இதை வச்சு கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க. கறிக்கடபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு 10 வீடியோ 10 10 நிமிஷமாக போட்டிருக்காரு tamil pokkisham மாதிரியான ஆட்கள்லாம்.
ம். ம்.
madan gowri வந்து இதில் வேற மாதிரி ஒரு ரகம். அவர் சப்போர்ட் பண்ணுறாரா இல்லை எதிர்க்கிறாரானே தெரியல. இருந்தாலும் அவரும் பல பேர் வாயில மாட்டிட்டு இருக்காரு, அவர் போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. A2D வந்து உங்களுக்கு தெரியும் அவர் எப்படி எடிட் பண்ணி நிறைய ப்ரொடக்ஷன் வேல்யூவோட அதிகமாக போடுவார்னு.
ஆமா.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவையே இல்லாத ஒரு ஆணி அந்த வீடியோ.
ம்.
அதை ஏன் போடணும், ஏன் தம்ப்நெயில் மாற்றணும், ஏன் பிளர் பண்ணணும்? மரண பயம் வந்து போச்சு இல்லை, பல கமெண்ட்டுகளை டிலீட் பண்ணுறீங்க.
ம்.
ஸோ A2D ஏன் நம்ம சொல்கிறோன்னா, அவர் மேலே நமக்கு தனிப்பட்ட வன்மம்லாம் இல்லை, பட் அவரோட ஆக்டிவிட்டீஸு அவருக்கு நம்ம தனியெல்லாம் பழகம் இல்லை. அவர் வீடியோ பார்த்து தான் நம்ம அந்த வீடியோ பார்த்து தான் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். ஸோ உங்களை பார்த்து இன்னும் பல பேர் இந்த மாதிரி போடுவான். ஸோ ரெஸ்பான்சிபிளாக இருந்துக்கோங்க.
ம்.
நீங்களாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நீங்கள் உலகத்தில் கால் வச்சு தான் நடக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேறு ஏதோ ஒரு வேர்ல்டில் இருக்க மாதிரி தெரியுது. இந்த மாதிரி நீங்கள் போடுறத பார்த்து இன்னும் பல பேர் போடுவோம். ஸோ நம்ம சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் இருக்கவங்க பல பேர் ரெஸ்பான்சிபிளான கண்டென்ட் போட்டுரும். மிஸ்இன்ஃபர்மேஷன் அண்ட் டிஸ்இன்ஃபர்மேஷன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம். அதையும் வந்து அரசாங்கத்தின் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி பல ட்விட்டர் பேஜ்கள் மட்டும் இல்லை, உங்கள் யூடியூப் சேனலையும் அடிக்கிறதுக்கு காத்திருக்காங்க.
ம். ம்.
பார்த்து தயவு செய்து பார்த்து போடுங்க, சரிங்களா? இன்னொன்று ஒன்று, உங்களோட சேனல் போனால் மட்டும் இல்லை, உங்களை வந்து உங்களால் கேஸ் போட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களோட லைஃபே வந்து போய்.
ஆமா.
இந்த நேரத்தில் வந்து உங்களை ஒரு பிரச்சனையாக வேணும் பொருட்டாக மதிக்க மாட்டான். அடுத்து எங்கே கொண்டு போட்டாங்க, அடுத்து எந்த ஃப்ளைட் எங்கே போச்சு அப்படிங்கிறத பார்க்க போயிடுவாங்க.
ம்.
ஸோ நல்லா அவசர கொடுக்க இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்டோரி ஷேர் பண்ணுறப்போ, சில நியூஸ் கிளிப்ஸ்லாம் ஷேர் பண்ணுறப்போ, நியூஸ் கார்டு ஷேர் பண்ணி உங்களோட எதிர்ப்பையோ இல்லை ஆதரவையோ தெரிவிக்கிறப்போ பார்த்து பண்ணுங்க. ரொம்ப வந்து சென்ஸ்லெஸ்ஸாக சென்சேஷனலைஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
ப்ரோ, இந்த வீடியோவில் நம்ம திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து இந்தியாவோட நடவடிக்கையை நம்ம எதிர்த்து பேசலை, பாகிஸ்தானோட நடவடிக்கையை நம்ம ஆதரித்து பேசலை, நம்ம நடுநிலையாக பேசுகிறோம். நமக்கு வந்து போர் தான் வேணான்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதை
இல்லை, இந்த நேரத்தில் ஈஸியாக நம்ம இதை ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்து பல பேரோட லைக்குகளை வாங்கிட்டு போயிடலாம்.
போயிடலாம்.
ஏன் அந்த விஷயத்தை மைக்ரோவாக சொல்கிறோம் அப்படின்னா, ஏங்க இது அப்படி பார்க்கக்கூடாது, பகுத்தாய்ந்து பார்க்கணும்.
ம்.
போர் அப்படிங்கிறது வந்து இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடியணும், சரிங்களா?
ம். ஏன்னா வரப்போகிற மே 18 வந்து தமிழ் மக்களுக்கு
ரொம்ப ஒரு முக்கியமான
ஆமாம், இந்த போருக்கும் அந்த தமிழ் மக்களுக்கும் ரொம்ப கனெக்டடாக. ஏன்னா அதுலேருந்தே இன்னும் நம்ம வெளியில் வரல இல்லை, அதனால தான் அந்த அடி வாங்கினவன் தான் அதை பற்றி சொல்லுவான்ற மாதிரி நம்ம அதை.
வரல. அடி வாங்காதவன் அன்னைக்கு ஸ்டார் நைட் நடத்தி டிக்கெட் வித்து டான்ஸ் ஆடுவான்.
ம்.
அது வேற வேற ஒரு சப்ஜெக்ட். அது அதை பற்றி நம்ம வந்து தேவைன்னா வந்து பேசுவோம்.
ம்.
ஏன்னா நடக்கட்டும்.
ம்.
அன்னைக்கு வந்து நீங்கள் பின்வாங்காமல் மே 18 வந்து நீங்கள் அந்த ஸ்டார் நைட்டை நடத்துங்க. அப்புறம் வந்து ஓகே, உங்களுக்காக ஒரு தனி சிறப்பான ஒரு காணொலியை வந்து நம்ம செஞ்சிடலாம். அப்படி
பல கேள்விகளுக்கு மிக அற்புதமான பதில் சொல்லி ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றி.